அனைவருக்கும் வணக்கம். நேற்று செய்த தவறை ஒப்புக்கொண்டால் இன்று நீ அறிவாளி ஆவாய் என்ற கதை அவர்களின் பொன் வரிகளை நினைவு கூர்ந்து இன்றைய ஆசிரியர் வேலைவாய்ப்பு செய்தியை பற்றி பார்ப்போம். இன்றைய ஆசிரியர் வேலைவாய்ப்பு செய்தியானது அரசு உதவி பெறும் பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிரந்தர பணியிடத்திற்கான வேலைவாய்ப்பு. இதற்கு முன்னதாக இந்த வீடியோவுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் ஆசிரியர் மலர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் அரசாணை மற்றும் கல்வி வேலைவாய்ப்பு சார்ந்த தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள asiriyarmalar dot com என்ற இணையதளத்து மூலமாகவும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அரசு உதவி பெறும் பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடம், இந்த பணியிடத்திற்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த பணியிடத்தின் பாடமானது அறிவியல் பாடம். அறிவியல் பாடத்துக்கு கல்வி தகுதியானது பிஎஸ்சி ப்ளஸ் பிஎட் முடிச்சிருக்கணும், யூஜி சயின்ஸ் டிகிரியை முடிச்சிருக்கணும், ப்ளஸ் நீங்கள் பிஎட் முடிச்சிருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கல்வி தகுதியானது அனைத்துமே ரெகுலரில் பண்ணியிருக்கணும்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் கரஸ்லேயோ அல்லது ஒரு பாடம் நீங்கள் கர ரெகுலர்லேயும் பிஎட்டு கரஸ்லேயோ பண்ணியிருந்தாலும் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அனைத்துமே ரெகுலர் அப்படின்றத இவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி சயின்ஸ் பாடம்னாலே இயற்பியல், வேதியியல், உயிரியல் கலந்த பாடங்கள் தான். இதில் நீங்கள் எந்த பாடத்தில் படிச்சிருந்தாலும் மேஜர் டிகிரியாக இருந்தாலும் இவங்க ஏற்றுக்குருவாங்க. இட ஒதுக்கீடு அதுக்கும் சொல்லியிருக்காங்க பாருங்கள். பிசி மேல், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரில் மேல் ஆண்கள் மட்டும்தான் இதுக்கு விண்ணப்பிக்க முடியும், பெண்கள் யாரும் விண்ணப்பிக்க முடியாது. அதே நேரத்தில் பிசிஎம் முஸ்லீம் இனத்தை சார்ந்தவர்கள் விண்ணப்பிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பாருங்கள், இந்த பணியிடத்துக்குரிய சம்பளமானது முப்பத்தாறாயிரத்தி நானூறுலேருந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி இரநூறு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த பணியிடத்துக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அந்த கொடுத்ததின்படி பத்து நாட்களுக்குள் விண்ணப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பத்து நாட்கள்னு பார்த்தோம்னா எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இதை யாருக்கு விண்ணப்பிக்கணும்னா செயலர் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மிஷன் வித்யாலயா உயர்நிலைப்பள்ளி, ஸ்ரீ ராமகிருஷ்ணா வித்யாலயம், அஞ்சல், பெரியநாயக்கன்பாளையம், கோயமுத்தூர்.
ஆறு நாலு ஒன்று ஜீரோ ரெண்டு ஜீரோ. இந்த பள்ளியில் ஏற்கனவே ஒரு மூன்று நான்கு மாதத்துக்கு முன்னாடி சுயநிதி பிரிவில் நிறையா வேக்கன்சி இருக்குன்னு சொல்லி நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருந்தாங்க. அங்கே நிறையா நம்ம நண்பர்கள்லாம் போயிருந்தா சொல்லி கமெண்ட்லேருந்து தெரிவிச்சிருந்தாங்க. அதில் ஒரு சிலருக்கு வாய்ப்பு கிடச்சிருந்ததுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது வந்து சுயநிதி பிரிவு, அரசு சம்பளம் கிடையாது. ஆனால் இப்போ நம்ம பார்க்க போகிறது எய்டட் போஸ்ட்டு, அரசு வழங்கக்கூடிய சம்பளம் தான். இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்னலாம் தேவைன்னா பாருங்கள். கல்வி சான்றிதழ்கள், சாதி சான்றிதழ், வேலைவாய்ப்பு பதிவு அட்டை, அதோடைய அனைத்துடைய நகல்கள், இதெல்லாம் சேர்த்து நீங்கள் அந்த விண்ணப்பத்தோடு நீங்கள் அனுப்பணும். அதே மாதிரி ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த மொபைல் நம்பருக்கு உங்களுடைய சந்தேகங்களை ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அப்ளை பண்ணலாம். அந்த மொபைல் நம்பர் பாருங்கள், eight zero one two five three three nine one nine. இதுதான் மொபைல் நம்பரு. இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஆசிரியர் நண்பர்கள் நிறையா பேர் கவலையோட வே வாட்ஸ்அப்பில் நிறையா சமூக வலைதளங்களில் பதிவுறதை பார்த்துறோம். அதாவது இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வில் தேர்வு செய்யப்பட்டவர்களில் ரெண்டாயிரத்தி நூறுக்கு மேற்பட்ட பேரை தேர்வு செஞ்சுருக்காங்க. அதனுடைய வேகன்சி பொசிஷனை இன்னும் கூட்டணும், இன்க்ரீஸ் பண்ணணும்னு சொல்லி நிறையா பேர் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அவங்க சொல்கிறது உண்மை தான். ஏன்னா வட மாநிலங்கள் வட மாவட்டங்களில் அதிகமாக வேகன்சி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஜிஓ இரநூத்தி நாற்பத்தி மூணு போட்டதுக்கப்புறம் வடக்க இருக்கிற டீச்சர்ஸ் வந்து பெரும்பாலும் தென் மாவட்டத்தில் இருக்கிறவங்க மாறி வர்றாங்க. அப்படி வரும்போது வேக்கன்சி அதிகமாகுது. இப்போ கவுன்சிலிங் வேறு நடக்க போகுது இந்த மாதத்தில். அந்த கவுன்சிலிங்க்கு முன்னாடியே வந்து பதினாலாந்தேதி நம்ம புது நியமனம் அரசு நியமிக்க போகிறோன்னு சொல்லியிருக்காங்க. அந்த நியமிக்கும் போது எண்ணிக்கையை கொஞ்சம் அதிகப்படுத்தி நியமித்தா நல்லா இருக்குன்றது நம்மளோட கோரிக்கை. இது அரசு கவனத்தில் கொண்டு செஞ்சால் எல்லோருக்கும் சந்தோஷமாக தான் இருக்கும். அதே மாதிரி பிடி, பிஜி அனைத்து விதமான காலி பணியிடங்களுக்கும் உடனடியாக தேர்வு நடத்தியிருந்தது. அந்த தேர்வின்படி தேர்வு செய்து தேர்வு தேர்தலுக்கு முன்னாடி நியமித்தா ஒரு தேர்வர்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். இது வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம ஆசிரியர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.